எல்லோருக்கும் வணக்கம். மானசீக குருவாகிய ஆதித்ய குருஜி அவர்களுக்கு வணக்கம். நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், ஒரு ஆண் ஜாதகம், ஒரு பெண் ஜாதகம், கணவன் மனைவியோடைய இருவருடைய ஜாதகம். இந்த ஜாதகத்தில் திருமண பொருத்தத்தை பற்றி நமது ஜோதிடர்கள் இந்த திருமண பொருத்தத்தை பார்த்து இந்த ஜாதகத்தை சேர்த்திருக்கிறார்கள். சேர்த்து 12 பொருத்தத்துக்கு 8 பொருத்தம் இருக்கிறது என்ற அடிப்படையில் இந்த ஜாதகத்தை சேர்த்திருக்கிறார்கள். ஆனால் இவர் திருமணமாகி இப்போ 8 வருஷம் 9 வருஷம் அளவுக்கு ஆகிறது. ஆனால் இவருக்கு அந்த குழந்தை பாக்கிய அமைப்பு ஒரு பெண் குழந்தை மட்டும்தான் இருக்கிறது, ஆண் குழந்தை அமைப்பு இல்லை. இந்த நட்சத்திர பொருத்தத்தை வைத்து பார்க்கும் பொழுது இவருக்கு மகேந்திர பொருத்தம் இருக்கிறது. ஆனால் இது வரைக்கும் ஒரு 8-9 வருஷம் ஆகிறது. இது வரைக்கும் வந்து ஒரு ஆண் குழந்தை இருப்பதற்கான அமைப்பு இந்த ஜாதகத்தில் இதுவரைக்கும் இல்லை. அப்பொழுது அந்த நட்சத்திர பொருத்தத்தில் மகேந்திர பொருத்தம் இருக்குது என்றால் அந்த ஆண் குழந்தை இருக்க வேண்டும், பெண் குழந்தை, 2 குழந்தைகளுமே இருக்க வேண்டும் இல்லையா? ஏன் இல்லை, இருக்கவில்லை? இந்த ஜாதகத்தில் அதாவது அந்த புத்திரபாக்கியம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் பாவகம், 5ஆம் பாவகாதிபதி குரு ஆகிய அந்த புத்திரகாரகனாகிய குரு இவர்கள் நல்ல நிலைமையில் இருந்தால்தான் திருமணமாகி ஒரு 1.5 வருடம் 2 வருட காலத்தில் ஆண் குழந்தையும் பெண் குழந்தையோ பிறப்பதற்கான அந்த அமைப்பு இருக்கிறது. 2 குழந்தைகளுமே அந்த பிறப்பதற்கான அமைப்பு, இந்த அமைப்பு ஜாதகத்தில் வலுவாக இருந்தால்தான் அது நடக்கக்கூடிய தசையில் அந்த 2 குழந்தை பாக்கிய அமைப்பும் கிடைக்கும். குரு தசையே நடந்திருக்குது அந்த ஆண் ஜாதகருக்கு. ஆனால் அந்த ஆண் குழந்தைக்கான அமைப்பு இந்த ஜாதகத்தில் இல்லை. இதனால் தான் நம்ம குருநாதர் அவர்கள் வந்து நட்சத்திர பொருத்தத்தை வைத்து பார்த்து நீங்கள் திருமணம் செய்யாதீர்கள், அதில் வந்து பிரச்சனைகள் வரும், தவறு ஏற்படும். 10க்கு 10 பொருத்தம் இருந்தாலும் 10க்கு 9 பொருத்தம் இருந்தாலும் தசாபுத்தி சரியில்லாத அமைப்பில் நடக்கும்போது அவர்களுக்குள்ளே கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடு வரும். கணவரே டைவர்ஸ் கேட்டு செல்வார், மனைவியே டைவர்ஸ் கேட்டு செல்வார். நம்மோடு கூட இருந்தவர்களே நமக்கு வந்து பிரச்சனை ஏற்படுத்துவார்கள். தசாபுத்தி அடிப்படையில் பிரச்சனைகள் உருவாகும். 6-8 தசாபுத்தி வரும்போது அந்த ஜாதகத்தை சேர்க்கக்கூடாது. பாவத்துவ அமைப்பில் இருக்கக்கூடிய அந்த தசை நடக்கும் பொழுது அந்த ஜாதகத்தை சேர்க்கக்கூடாது. அஷ்டம சனி காலகட்டத்தில் ஒரு வருட காலகட்டத்தில் அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் சனி போகும்போது திருமணத்தை செய்யக்கூடாது. இது போல எல்லாம் நம்ம குருநாதர் நமக்கு வந்து பாடம் எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். அஷ்டம சனி காலகட்டத்தில் வரக்கூடியதை கூட நிறைய பேருக்கு தெரியாமல் அந்த ஜாதகத்தை சேர்த்து வைக்கிறார்கள். அந்த ஜாதகத்தை சேர்த்து வைத்து அவர்கள் வந்து ஒரு பிரச்சனை ஏற்படுகிறது, ஒரு பிரிவினை ஏற்படுகிறது, 2 குழந்தைகளுடைய வாழ்க்கை பாதிக்கப்படுகிறது. இதுபோல எல்லாம் அந்த 10 பொருத்தத்தை வைத்துக்கொண்டு சேர்த்தோம் என்றால் இது மாதிரி பிரச்சனை தான் வருகிறது. இந்த ஜாதகத்திலும் அதே மாதிரி பிரச்சனை தான் இருந்தாலும் தசாபுத்தி ஓரளவுக்கு கை கொடுத்த காரணத்தினால் இவர்கள் வந்து அதாவது கிராமப்புறங்களில் அந்த கலாச்சாரத்தின் அடிப்படையில் விட்டு கொடுக்க முடியாதபடி, அதாவது கணவன் மனைவி என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த முற்காலத்திலாம் வந்து சண்டை சச்சரவு இருந்தாலும் கணவனோ மனைவியோ பலவிதமான பிரச்சனைகள் நடந்தாலும் கிராமத்தில் கலாச்சாரத்தின் அடிப்படையில் அந்த ஒருவரை விட்டு பிரிந்து செல்வது, அந்த டைவர்ஸு இது போல் அமைப்பெல்லாம் வந்து நடப்பதற்கு கிராமத்தில் இருக்கும் மக்கள் வந்து ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். அந்த பெற்றோர்கள் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து ஒரு விஷயத்தில் ஒரு கணவன் மனைவியை அந்த டிவர்ஸ் ஆகி வைப்பது என்பது அவர்களுக்கு ஒரு சிரமமாக இருப்பதால் அதனை வந்து மன கஷ்டத்தை ஏற்படுத்தும் என்ற அடிப்படையில் அதனை வந்து செய்யவே மாட்டார்கள் கிராமத்தில். அதனால் அந்த கலாச்சாரத்தின் அடிப்படையில் இந்த 10 பொருத்தத்தை பார்த்து வைப்பதால் அவர்கள் வந்து அனுசரித்து என்ன கஷ்டங்கள் நடந்தாலும் வேற வழி இல்லாமல் அனுசரித்து கணவன் தரக்கூடிய தொல்லைகளை, மனைவி தரக்கூடிய தொல்லைகளை அனுசரித்து ஏற்றுக்கொண்டு குடும்பம் நடத்தி வருகிறார்களே தவிர அந்த 10 பொருத்தத்தின் அடிப்படையில் அவர்கள் வந்து நிச்சயமாக திருமணத்தில் வந்து சந்தோஷமாக இருப்பதே இல்லை. நிறைய பெண்களோ நிறைய ஆண்களோ வேறு வழி இல்லாமல் கணவன் மனைவியோடு குடும்பம் நடத்தி வருகிறார்கள். இது வந்து அந்த 10 பொருத்தின் அடிப்படையில் சேர்த்து வைத்தோம் என்றால் இது மாதிரி பிரச்சனை தான் நிறைய பேருக்கு இருக்கிறது. வரும் வாடிக்கையாளர்களை கேட்டால் என்றால் திருமணமாகி வேற வழி இல்லை, என்ன செய்வது என்று தெரியவில்லை, என்ன பண்ணுவது, மனைவி மருமகள் பிரச்சனை தருகிறாள், மருமகன் பிரச்சனை தருகிறார், இதுபோல எல்லாம் சொல்லிக்கொண்டு குடும்பம் நடத்தி வருகிறோம். வேறு வழி இல்லாமல் திருமணம் ஆன உடனே வந்து தனி குடித்தனம் போய் விடுகிறார்கள். இதுபோல எல்லாம் பாதிக்கப்பட்டு தாய் தகப்பன் வந்து மன வருத்தத்தில் வந்து சொல்லக்கூடிய நிலைமையில் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த 10 பொருத்தத்தை வைத்து பார்த்து திருமணம் தயவு செய்து பெற்றோர்கள் செய்யாதீர்கள். தசாபுத்தியை கணக்கெடுக்கும் ஜோதிடர் யாராக இருந்தால் அவர்களிடம் சென்று தசாபுத்தி சுபத்துவமான தசாபுத்தி நடக்கிறதா, பாவத்துவமான தசாபுத்தி நடக்கிறதா, 6 8 அதிபதிகளுடைய தசைகள் நடக்கிறதா, இதுபோல எல்லாம் பார்த்து அதன் பிறகு அந்த ஜாதகத்தை தெளிவுபடுத்தி கொண்டு அடுத்தது வந்து புத்திரபாக்கியம், நம்ம வந்து நம்மளுடைய வம்ச விருத்தியே புத்திரத்தை பெற்றுக்கொள்வது தான் நம்மளுடைய கடமையாகும். அதனால் ஒவ்வொரு திருமண தம்பதிகள் அனைவருக்குமே குழந்தை பாக்கியம் என்பது மிகவும் வந்து அவசியமான ஒரு விஷயமாகும். இதனை வந்து ஒரு ஆண் குழந்தை பெண் குழந்தை 2 குழந்தைகளும் அவசியம் தேவை. இது இல்லாத காலகட்டத்தில் அந்த தம்பதிகள் மிகவும் மன வருத்தத்துக்கு உள்ளாகிறார்கள். வேறு வழி இல்லாமல் அனுசரித்து கொண்டு செல்கிறார்கள். இதனை வந்து அந்த ஜாதகத்தில் நல்ல தீர ஆராய்ச்சி செய்து அந்த தசாபுத்திகளை ஆராய்ச்சி செய்து அந்த பாவகத்தினுடைய கிரக நிலைகளை ஆராய்ச்சி செய்து அதன் பிறகு அந்த இருவருடைய ஜாதகத்தை சேர்த்து வைத்தோம் என்றால் அந்த 2 தம்பதிகளும் மன சந்தோஷத்தோடு நிம்மதியோடு வாழ்ந்து அவர்கள் வந்து காலம் கழித்து செல்வார்கள்.
ஆனால் இதை செய்யாமல் வரும் வாடிக்கையாளர்கள் அனைவருமே இந்த நட்சத்திரத்தை பொருத்தத்தை 9 பொருத்தம் இருக்குது, 10 பொருத்தம் இருக்குது, 12 பொருத்தம் இருக்கிறது, இந்த நட்சத்திரத்தை பிடித்து கொண்டு அழுது கொண்டு இருக்கிறீர்கள். ஏன் இது போல இருக்கிறீர்கள் என்று தெரியவில்லை. இதனால் என்ன ஆகு, நம்மளுடைய குழந்தைகளுடைய வாழ்க்கை வந்து பாதிக்கப்படுகிறது. தயவுசெய்து அந்த தசாபுத்தியை கணக்கெடுத்து அதன் அடிப்படையில் இருவருடைய ஜாதகத்தை சேர்த்தோம் என்றால் அந்த குழந்தைகள் நல்ல சந்தோஷமாக இருக்கும். இது வந்து வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமாகும். இந்த நட்சத்திரத்தை பொருத்தத்தை பார்த்து தயவு செய்து எந்த பெற்றோர்களும் வந்து திருமணத்தை செய்யாதீர்கள். தசாபுத்தியை கணக்கெடுக்கும் ஜோதிடர்களிடம் அணுகி அவர்களிடம் சென்று அந்த ஜாதகத்தை இணைத்தோம் என்றால் நமது பிள்ளைகள் வந்து மன மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு குடும்பம் நடத்தி நல்ல சீரும் சிறப்புமாக அனைத்து செல்வங்களையும் பெற்று நல்ல சிறப்போடு இருப்பார்கள். அந்த தசாபுத்தியின் அடிப்படையில் தான் ஒவ்வொரு விஷயமும் நடக்கும். அதை விட்டுவிட்டு இந்த நட்சத்திரத்தை தயவு செய்து எடுக்காதீர்கள். இந்த ஜாதகத்தில் அதுபோல தான் இந்த அதாவது 12 பொருத்தத்துக்கு 8 பொருத்தம் இருக்கிறது, உத்தமம் என்று வருகிறது. இதனை பார்த்து இந்த ஜோதிடர் சேர்த்து வைத்திருக்கிறார். இவர்கள் வந்து தசாபுத்தி சரியில்லாத காலகட்டத்தினால் இந்த பெண் வந்து தற்கொலை செய்வதற்கு கூட முயற்சி செய்திருக்கிறார்கள். வேறு வழி இல்லாமல் என்ன செய்வது என்று அனுசரித்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். இதுபோல வந்து அந்த மன வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமாகும். தசாபுத்தியை கணக்கெடுத்தால் மட்டுமே தான் அந்த ஜாதகத்தை சேர்க்க வேண்டும். சரியில்லாத தசாபுத்தி வரும்போது அந்த ஆண் ஜாதகத்தையோ பெண் ஜாதகத்தையோ அந்த ஒரு குழந்தைகளுடைய ஜாதகத்தில் ஒரு சேர்க்காமல் இருப்பது மிகவும் சிறப்பான ஒரு விஷயமாகும். இந்த ஜாதகத்தில் அதனை பற்றி நாம் விளக்க இருக்கிறேன், பாருங்கள். இது ஒரு பெண் ஜாதகம். இது ஒரு பெண் ஜாதகம். இவர் 15/11/1996 ஆண்டு பிறந்துள்ளார். இவர் வந்து கடலூரில் பிறந்துள்ளார். காலை 11:18 மணிக்கு பிறந்துள்ளார். இவர் பெண் ஜாதகம். இவர் நட்சத்திரம் பூராட நட்சத்திரமாகும். லக்கணம் வந்து மகர லக்கணம். லக்கணாதிபதி 3ஆம் வீட்டில் இருக்கிறார். குருவினுடைய வீட்டில் இருக்கிறார். சனி கேதுவோடு சேர்ந்து சூட்சும வலு அமைப்பில் இருக்கிறார். நீச்ச சுக்கிரன் வந்து அந்த சனியை பார்க்கிறார். அதனால் லக்கணாதிபதி ஓரளவுக்கு நல்ல அமைப்பில் தான் இருக்கிறார். இந்த 8ஆம் இடத்தில் இருக்கிற செவ்வாய் இதை 8ஆம் பார்வையாக பார்க்கும். அது வந்து ஒரு குறைவான ஒரு அமைப்பாகும். இந்த ஜாதகருக்கு வந்து இளம் வயதில் திருமணம் செய்யலாமா? சுக்கிரன் நீசமாகி ராகுவோடு சேர்ந்து கிரகண தோஷத்தில் இருக்கிறது. சனியினுடைய 7ஆம் பார்வையும் இருக்கிறது. 8ஆம் இடத்தில் செவ்வாய் இருக்கிறது. இது போல இருக்கும் போதெல்லாம் இந்த ஜாதகர் வந்து 7ஆம் அதிபதியான சந்திரன் வந்து 12இல் மறைந்து குருவோடு சேர்ந்து அந்த அமைப்பில் இருக்கிறார். இப்பொழுது சந்திர திசை நடந்து கொண்டு இருந்த காலகட்டத்தில் இவருக்கு 7ஆம் அதிபதியான சந்திர திசை நடந்து கொண்டு இருந்த காலகட்டத்தில் இவருக்கு திருமணம் செய்திருக்கிறார்கள். இப்ப திருமணம் செய்திருக்கும் போது இவருக்கு வந்து மன வருத்தத்துக்குரிய ஒரு விஷயத்தை இந்த ஜாதகருக்கு அடுத்து வரக்கூடிய செவ்வாய் திசை 8இல் இருந்த செவ்வாய் இந்த மகர லக்னத்துக்கு வரக்கூடாத செவ்வாய் சூரியனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்கள் செய்யும். அந்த சூரியன் 8ஆம் அதிபதியாக இருந்து 8ஆம் இடத்தில் செவ்வாய் இருந்து தசை நடத்தும் பொழுது இந்த ஜாதகருக்கு திருமணம் நடக்கிறது. செவ்வாய் அதாவது சந்திர திசையினுடைய சுக்கிர புத்தியில் திருமணம், 7ஆம் அதிபதியான சந்திர திசையினுடைய சுக்கிர புத்தியில் திருமணம் நடக்கிறது. அப்ப திருமணம் நடந்து அதன் பிறகு வந்து செவ்வாய் திசை வருகிறது. இந்த செவ்வாய் வந்து 8ஆம் வீட்டில் இருந்து இந்த லக்கணத்துக்கு ஆவாத 8ஆம் வீட்டில் இருந்து தசை நடத்தும் பொழுது எப்படி வந்து சிறப்பாக இருக்கும்? இந்த செவ்வாய்க்கு வீடு கொடுத்த சூரியனும் நீச்ச அமைப்பில் இருக்கிறார். அப்ப வீடு கொடுத்தவனுடைய அந்த உச்சமாக இருந்தாலும் ஓரளவுக்கு நல்ல அமைப்பில் இருக்கும். வீடு கொடுத்தவன் நீச்ச அமைப்பில் இருக்கும்போது இந்த செவ்வாய் வந்து கடுமையான கஷ்டத்தை ஏற்படுத்துமா ஏற்படுத்தாதான்? இந்த செவ்வாய் வந்து 2ஆம் இடத்தை குடும்பஸ்தானத்தை பார்க்கிறது. அப்ப குடும்பஸ்தானத்தை பார்க்கும் பொழுது 8ஆம் இடத்தில் இருந்து 2ஆம் இடத்தை குடும்பஸ்தானத்தை பார்க்கும் பொழுது குடும்பம் வந்து பிரச்சனைக்கு உள்ளாகுமா ஆவாதா? இந்த குருவினுடைய பார்வை விழுவதால் இதனை சரிகட்டி ஓரளவிற்கு அனுசரித்து சென்று இருக்கிறது. இல்லை என்றால் இந்த குருவினுடைய பார்வை இல்லை என்றால் இந்த செவ்வாய் திசையில் இந்த குடும்பம் வந்து பிரச்சனைக்கு உள்ளாகி இருக்கும். அதாவது சுக்கிரன் வந்து நீசமாகி ராகுவோடு சேர்ந்து கிரகண அமைப்பில் இருப்பதால் இது போல வந்து இந்த ஜாதகம் வந்து சரியில்லாத அமைப்பில் திருமணத்தை லேட்டாக 27 வயது 28 வயதுக்கு பிறகு, இப்பொழுது 28 வயது 10 மாசம் 7 நாட்கள் ஆகிறது. 27 வயதுக்கு பிறகு இந்த பெண்ணுக்கு திருமணம் செய்தோம் என்றால், இந்த செவ்வாய் திசை முடியும் காலத்தில் திருமணத்தை செய்தோம் என்றால் இவருக்கு வந்து எந்தவித பிரச்சனையும் வராது, குடும்பம் சந்தோஷமாக இருக்கும், எந்த கஷ்டத்தையும் அனுபவிக்காத ஒரு ஜாதகமாக வரும். ஆனால் இவர் இளம் வயதிலேயே வந்து 21 வயது 22 வயதிலேயே இவருக்கு திருமணத்தை செய்து வைக்கும்போது இந்த மாதிரி 8ஆம் இடத்தில் செவ்வாய் இருந்து 2ஆம் இடத்தை குடும்பஸ்தானத்தை பார்க்கக்கூடிய காரணத்தினால் எப்படி வந்து கஷ்டம் இல்லாமல் இருக்கும்? இதை செய்யலாமா? இது வந்து இன்னும் கடுமையாக பாவத்துவம், இந்த சனியினுடைய பாவத்துவ அமைப்பு இருந்திருந்தால் இந்த செவ்வாய் திசை கடுமையான கஷ்டத்தை கொடுக்கும், கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு என்ற பிரச்சனைக்கு உள்ளாகி இருக்கும் இந்த குருவினுடைய பார்வை இல்லாமல் இருந்தால். இது போல ஜாதகத்தை எப்படி நாம் சேர்த்து வைப்பது? இது வந்து மிகவும் தவறான ஒரு விஷயமாகும். இந்த ஜாதகத்தினுடைய கிரக நிலையெல்லாம் போட்டிருக்கிறேன், பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அதே போல் இது ஆண் ஜாதகம். இந்த ஆண் ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி நடக்கிறது என்று பார்ப்போம். இவருக்கு வயது இப்போ தற்போது 38 வயது 6 மாதம் 14 நாட்கள் ஆகிறது. இவர் வந்து 32 வயதில் திருமணம். இவருக்கு வந்து 21 வயது 22 வயது, அதாவது 10 வயசு வித்தியாசத்தில் இவருக்கு திருமணம் செய்திருக்கிறார்கள். அதாவது 9 வயசு, இந்த பெண்ணுக்கு 9 வயது 8 மாதம் 7 நாள், அதாவது 10 வயசு, ஏறக்குறைய 10 வயசு வித்தியாசத்தில் திருமணத்தை செய்திருக்கிறார்கள். இப்போ வந்து இந்த லக்கணத்துக்கு 7ஆம் இடம் சுக்கிரன் பார்க்கப்படுகிறது, நல்ல சிறப்பு தான். ஆனால் சனி வந்து 3ஆம் பார்வையாக பார்த்து தான் சுக்கிரன் அங்கு பார்க்கப்படுகிறது. இந்த சனியினுடைய பார்வை இல்லாமல் இருந்தால் சிறப்பு. செவ்வாயினுடைய 8ஆம் பார்வை இங்கு சனிக்கு விழுகிறது, 7ஆம் பார்வை இங்கு விழுந்து 8ஆம் பார்வை இங்கு விழுந்து இந்த சனியினுடைய பார்வை சுக்கிரனுக்கு விழுகிறது, லக்கணத்துக்கு விழுகிறது. அது வந்து தான் கொஞ்சம் குறைவு தன்மை தான். ஏழாம் அதிபதி உச்சமாகி இருக்கிறார். குருவினுடைய பார்வை ஏழாம் இடம் மிகவும் சிறப்பாக இருக்கிறது. இதன் காரணத்தினால் இந்த பெண்ணுக்கு வந்து எந்த விதமான பிரச்சனையும் வராமல் ஓரளவுக்கு நல்ல அமைப்பில் இருக்கிறது. ஆனால் நடக்கக்கூடிய தசாபுத்தியை பாருங்கள். 8/3/1987ஆம் ஆண்டு இவர் பிறந்துள்ளார். 3:28 காலையில் பிறந்துள்ளார். கடலூர். இவருடைய கணவர் தான் இது. ஆண் ஜாதகம். இவர் வந்து மிருகசீரிட நட்சத்திரம். இந்த மிருகசீரிட நட்சத்திரத்துக்கும் பூராட நட்சத்திரத்துக்கும் 12க்கு 8 பொருத்தம் வரும் என்று ஜோதிடர் சொல்லியிருக்கிறார். அதன் அடிப்படையில் இவர் சேர்த்திருக்கிறார். சரியில்லாத தசாபுத்தி நடக்கும்போது இவர்களை சேர்த்து வைத்திருக்கிறார்கள். இவருக்கு வந்து பிறக்கும்போது செவ்வாய் திசை, ராகு திசை, குரு திசையில் திருமணம். குரு திசை சுக்கிர புத்தியில் 2019ஆம் ஆண்டு இவருக்கு திருமணத்தை செய்திருக்கிறார்கள். அப்ப குரு எந்த அமைப்பில் இருக்கிறார்? குரு வந்து ராகுவோடு சேர்ந்து கிரகண அமைப்பில் 12 டிகிரியில் நெருங்கிய அமைப்பில் தான் இருக்கிறார். அப்ப குரு வந்து இந்த லக்கணத்துக்கு 12ஆம் அதிபதியும் 3ஆம் அதிபதியாகவும் இருக்கிறது. குரு பாதிக்கப்பட்டு இருக்கிறார். இது போல இருக்கும் பொழுது இந்த குரு தசையினுடைய முற்பகுதியிலேயே இவருக்கு திருமணத்தை அந்த 32 வயது அவர்கள் திருமணத்தை செய்து வைக்கும், இவர்களோடு திருமணத்தை சேர்த்து வைக்கும்போது இவர்களுக்கு பிரச்சனை வருகிறது. இந்த குரு தசை முழுக்க அவர் வந்து ராகு திசையில் அருமையாக இருந்தார். செவ்வாய் ராகு 22 23 வயசு வரைக்கும் ராகு குருவோடு சேர்ந்து நல்ல அமைப்பில் அதிக பணம் பொருளாதாரம் அந்த அமைப்பில் நல்ல அமைப்பிலே கொடுத்தது. அதுக்கு பிறகு வரக்கூடிய குரு தசை ராகுவோடு சேர்ந்து கிரகண அமைப்பில் இருப்பதால் இவர் கையில் இருந்த நகைகள் அனைத்துமே வந்து அடகு வைத்து விற்று பிரச்சனை உள்ளாகி அனைத்தையும் இழந்து விட்டார். இவர் வேலையை இழந்து விட்டார். இவர் வந்து லக்கணத்தை சனி பார்ப்பதால் என்ன குணம் இருக்கும் என்று நீங்களே தெரிந்து கொள்ளுங்கள். லக்கணத்தை சனி பார்ப்பதால், லக்கணத்தில் சுக்கிரன் இருப்பதால் இவர் வந்து அதிக செலவாளி. அதனுடைய குணங்கள் வந்து இந்த ராகு திசை குருவோடு சேர்ந்த அமைப்பில் இருப்பதால் கடுமையான பாவத்துவ அமைப்பு, ஆதிபத்திய விசேஷம் இல்லாத இந்த குரு தசையினுடைய அமைப்பில் வந்ததால் இவர் பிரச்சனைக்கு உள்ளாகி.